இது காதலா முதல் காதலா ஒரு பெண்ணிடம் உருவானதா? இது நிலைக்குமா நீடிக்குமா நெஞ்சே?
அத்தை, நான் சொன்னதெல்லாம் ஞாபகம் இருக்குல்ல?
இருக்குமா.
அதான் அத்தை, அவன்கிட்ட சொல்லிடுங்க. அப்புறம் ஏதாவது சொல்லிட்டு இருக்க போகிறான். ஃபர்ஸ்ட் நாள் கோயிலுக்கு வந்து அதுக்கப்புறம் கோயிலுக்கு வரவே இல்லை. இன்னைக்கு கண்டிப்பாக எல்லாரும் போகணும். அவன்கிட்ட சொல்லுங்க அத்தை.
சரி சரி, வருவான்.
ஆ சரிங்க அத்தை, சீக்கிரம் கிளம்புங்க.
குட் மார்னிங் பாட்டி.
குட் மார்னிங்டா.
சரிங்க அத்தை, லேட் ஆயிடுச்சு. சொன்னதெல்லாம் ஞாபகம் இருக்குல்ல அத்தை? சீக்கிரமா.
அம்மா.
உன் மூச்சில் நான் வாழ்ந்தால் என் முதுமை ஆனந்தம். இன்னொரு பிறவியில் என்னை பெற்றால் இன்னும் ஆனந்தம். தண்ணீரை கூடாதென்றும் என் பிள்ளை என்றும் வாயே அண்ணாலிலே. ஒரு ஜன்மம் எடுத்து வந்தாலும் மகனாகும் வரம் தருவாய்.
அம்மா.
அத்தை, நான் கிளம்புறேன் அத்தை.
சரிம்மா, நான் கிளம்பி வரேன்.
என்னாச்சு பாட்டி?
ம், இங்க நீ எதுக்கு வந்தேன்றதே மறந்துட்டு இருக்கல, அதான் ஞாபகப்படுத்திட்டு போலான்னு வந்தான்.
புரியல.
இங்கே எதுக்கு தான் நம்ம வந்திருக்கோம்?
ம், கோயில் திருவிழாவுக்கு.
ம், ஞாபகம் கூட இருக்கே. அதான் வந்ததுலேருந்து கோயிலுக்கே போகாமல் இருந்தேனா, அதான் என்னை கண்டிப்பாக நீயும் வரணும்னு வந்து சொல்லிட்டு போகிறான். சீக்கிரம் போய் கிளம்பு.
ஆ.
அம்மா.
ஆச், பார்த்து வர மாட்டீங்களா ஆண்டி? இல்லைடா அது.
நீலாம்பரி, அடி எதுவும் பட்டுச்சா?
இல்லை அத்தை. நெக்ஸ்ட் டைம் வரும்போது பார்த்து வாங்க ஆண்டி. ஃப்ரண்ட்ல யார் வராங்கன்னு பார்த்து நடங்க. அந்த பக்கமாக திரும்பி நடந்து வந்துட்டு இருக்கீங்க.
ஏய்,
இதையா?
யார்கிட்ட என்ன பேசிட்டு இருக்க?
மிஸ்டேக் அவங்க மேலே தானே?
சுகன்யா.
அம்மா அது
அத்தை, லேட் ஆகிட்டு இருக்கு.
ம், சொல்கிறேம்மா.
சுகன்யா, நான் கரெக்டாக தான் வந்தேன். நீ தான் அவசரமாக வரேன்னு சொல்லிட்டு என் மேலே நடந்து மோதிட்டேன். இனிமேனாலும் பார்த்து வா. ம் வாட்?
ஹாய். சீ, என்ன இப்படி அசிங்கப்படுத்துறான்?
பாட்டி, நான் போய் ரெடி ஆகுறேன்.
ம் சீக்கிரம்டா, அப்புறம் அதுக்கு ஏதாவது வந்து கத்த போகிறான்.
ஓகே பாட்டி.
பாட்டி, எல்லாரும் கோயிலுக்கு போகிறீங்களா?
ம் ம் ஆமாம். ஏன்?
அம்மா சொன்னாங்க பாட்டி, நான் வரல. ஆனால் எனக்கு இந்த நேச்சர் ரொம்ப பிடிச்சிருக்கு, ஊரை சுற்றி பார்க்கணுன்னு ஆசையாக இருக்குது பாட்டி.
<laughs> போய் சுற்றி பாரு.
ஆ அதான் பாட்டி, அதில் தான் ஒரு ப்ராப்ளம்.
ப்ராப்ளமா? என்னது?
அது யாராவது கூட வந்தால் நல்லா இருக்குமேன்னு பார்க்குறேன்.
பாட்டி, எனக்கு லேட் ஆகுது, நான் போய் கிளம்புறேன்.
சீக்கிரம் லேட்டாக்கிட்டாத, அப்புறம் உங்கள் அம்மா கிட்ட என்னால் எதுவும் பேச்சு வாங்க முடியாது.
ஓகே பாட்டி.
டே பிளாக்கி, எத்தனை நாள் தான் என்னை நீ அவாய்ட் பண்ணுறேன்னு நானும் பார்க்குறேன்.
சுகன்யா, சுகன்யா, நீ ஏதோ சொல்லிட்டு இருந்தியே.
பாட்டி. அதான் பாட்டி.
ஓ பியூட்டி.
அடடி நிலா பேபி. குட் மார்னிங் பாட்டி. Good morning. என்ன உங்கள் டார்லிங்கை பார்க்க வந்துட்டீங்களா?
ஆமாம் பாட்டி, இவ்வளோ நேரம் ஆச்சுல, இவ்வளோ நேரம் வரையும் எப்படி பார்க்காம இருந்தான்னு தெரியல.
இங்கே வாங்க.
கோ.
என்ன நேற்று போய் நிறைய சாக்லேட்லாம் வாங்குனீங்களா? பாட்டிக்கிட்ட சொல்லவே இல்லை. ஆமாம் பாட்டி, டார்லிங் கூட போய் நிறைய சாக்லேட் கேண்டிஸ் வாங்கினேன். ஓ அப்படியா? பாட்டிக்கு? நோ நோ, எல்லாமே பேபிக்கு மட்டும்தான், பாட்டிக்கு இல்லை. <laughs> சரிடா செல்லம், நீயே சாப்பிடு. Where is darling? வருவான். நீ உள்ளே போனேன்னா அவன் கிளம்ப லேட் ஆகிடும். நீ இங்கே இரு, வந்துடுவான். ம்
என்னங்க ஏன் இப்படி பார்க்குறீங்க? நான் என்ன அவ்வளோ அழகாவா இருக்கேன்?
கொழுப்பு. அதான் அவனோட பியாச்சு, அவனை பாதியாவது இருப்பில்ல.
ஏதோ சொல்கிறீங்க, சத்தமாக சொல்லுங்களேன், நானும் கேட்பேன்ல.
ம் உங்கள் சாரை மீட் பண்ண அப்பாயின்மெண்ட் கிடைக்குமா?
சாரா? யாரு?
ம் இதயன்.
ஓ அப்படியா? ம் பார்க்குறேங்க. எனக்கு தெரிஞ்சு அவ்வளோ சீக்கிரமாக முடியாது, ட்ரை பண்ணி பார்க்குறேன் உங்களுக்காக.
கொழுப்பு கொழுப்பு.
போச்சு.
அது சரி, சுடிதார் போட்டாவே பல்ல காட்டிட்டு போய் பக்கத்தில் நிற்பான். இப்போ இப்படி ட்ரெஸ்ஸில் சும்மா இருப்பான். இருடா ஒன்று வச்சுக்கிறேன். ஹாய் மாலினி. ம் ஹாய்.
சுகன்யா, அதான் இத்தனை பேர் இருக்காங்கல்ல, இவங்கெல்லாம் யாராவது வெளில கூட்டு போக வேண்டியதானே?
என்ன பாட்டி?
இல்லைம்மா, ஊரை சுற்றி பார்க்கணும்னு ஆசைப்பட்டில, கூட யாராவது வேணும்னு நினச்சியே. அதான் இதோ கமல் இருக்கான், அப்புறம் ஹினியன் இருக்கான், அவங்களாம் யாராவது கூட்டிகிட்டு போக வேண்டியதானே?
அது வந்து பாட்டி.
என்ன கமல், இன்னைக்கு ஏதாவது வேலை இருக்கா?
ஆ அதெல்லாம் ஒன்றும் இல்லை பாட்டி.
ஓஹோ சார், வெளியில் ஊர் சுற்றி பார்க்க கூட்டிகிட்டு போக போகிறீங்களா? மவனா சோவடிச்சுன்னு சொல்லிட்டேன்.
பாட்டி, எனக்கு ஒர்க் இருந்தாலும் நான் வேணா பாஸ் கிட்ட பெர்மிஷன் கேட்குறேன். நான் வேணா அழைச்சிட்டு போகிறேன் பாட்டி.
ஏய்.
<laughs> சரிம்மா.
Thank you.
Sure, welcome.
நான் சொல்கிறேன்.
Yeah yeah sure.
Bye bye Malini. ம் பாய் பாட்டி.
ம்
பாட்டி பாஸ் என்ன?
ம் இப்போ தான் ஜாகிங் முடிச்சு வந்தான். அவங்க அம்மா இருந்தா ஸ்ட்ரிக்டாக மேடம் ஆர்டர் போட்டு போயிருக்காங்க சார் கோயிலுக்கு வரணும்னு. அதனால் இப்போ தான் உள்ளே போய் ரெடி ஆகிட்டு வரேன்னு போயிருக்கான்.
ஓ அப்படியா, நான் போய் பார்க்குறேன்.
ம் சீக்கிரம் ரெடியாக சொல்லு.
ஓகே பாட்டி.
கோயிலுக்கு கிளம்பிட்டியா பேக்லாம் போட்டுட்டு?
ஏய் என்ன வழிவிடு மாலினி.
என்ன சாப்பிட்ட? நானே
மாலினி பாட்டி இருக்காங்க.
ஏன் பாட்டி இருக்காங்கன்னு இப்போ தான் உனக்கு தெரியுதா? அவகிட்ட வளைஞ்சிட்டு இருந்தே அப்போ தெரியலையா?
ஆரம்பிச்சிட்டியா? முத வழிவிடு.
எப்படி எப்படி எங்கள் அண்ணா ஒர்க் சொன்னால் கூட பெர்மிஷன் கேட்டுட்டு அவளை வெளியில் கூட்டிகிட்டு போவியா?
அதில் உனக்கு என்ன பிரச்சனை?
எவ்வளோ சொல்லியும் கேட்காம வேணும் தானே பண்ணேன்.
காட் மாலினி, மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன், எதுக்கு தேவையில்லாத விஷயம் தான் சொல்லிட்டு இருக்கேன்? நான் எப்படியும் போயிட்டு போகிறேன், உனக்கு அது என்ன பிரச்சனை?
நானும் தான் மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன், என்னை தவிர வேற எவ்வளவு பார்த்தேன் உன்னை கொன்னுடுவேன்.
மாலினி.
கமல்.
பாஸ்.
டேய் என்னடா கோயில் கிளம்ப சொன்ன இப்படி வந்து நிற்கிற? Good morning darling.
Hey baby, good morning.
இவ வேற ஒரு நிமிஷம் சும்மா ரெடி. டேய் என்னடா கோட் ஷூட்ல வந்திருக்க?
பாட்டி கூல், கோயிலுக்கு தான் வரேன்.
கோயிலுக்கா? இந்த காஸ்டியூம்லையா?
ஏன் இந்த காஸ்டியூம்ல வந்து சாமி கும்பிட்டா சாமி வேண்டுதலை ஏற்றுக்காதா?
ம் ரொம்ப தான்டா.
பாட்டி பாட்டி ஒரு முக்கியமான கால் வந்துருச்சு பாட்டி. எனக்கு ஒரு மீட்டிங் இருக்குங்க, அதான் அப்படியே முடிச்சுட்டு அங்கே மீட்டிங் போகணும், அதுக்காக தான்.
அப்பாடா ஒரு நிமிஷத்தில் பயந்தே போயிட்டேன்டா. உங்கள் அம்மா வந்து சொல்லிட்டு போயும் மறுபடியும் உன் வேலை வேலைன்னு ஓடிட்டு போயும் கோயிலுக்கு வராமல் நினச்சி பயந்தே போயிட்டேன். இப்போ தான்டா கொஞ்சம் சந்தோஷமா இருக்கு.
அண்ணா நாளன்னைக்கும் ஏதாவது ஒர்க் இருக்குன்னு ஓடிடாத என்ன?
ஏன்?
சரியா போச்சு. என்னதான் மறந்துட்டேன்? உன் டார்லிங்கும் மறந்துட்டியா?
ம்
என்னண்ணா எனக்கு நாளன்னைக்கு பர்த்டே. எனக்கு மட்டும் இல்லை, உன் டார்லிங்க்கும் நாளன்னைக்கு தானே பர்த்டே, மறந்துட்டியா?
ஓ சாரிடா, சாரி, ஏதோ டென்ஷன்லாம் மறந்துட்டேன்.
டார்லிங் மறந்துட்டீங்களா?
நோடா, அதை எப்படி மறப்பேன்? ம் என் டார்லிங்கோட பர்த்டேயாச்சே, மாமா மறப்பேனா என்ன?
நீ உன் டார்லிங் தான் இருக்கட்டும், எனக்கும் நாளைக்கு தான் பர்த்டே. என்ன பண்ணுறேன்னு பார்க்குறேன்.
உனக்கு என்ன வேணும்?
நான் என்ன கேட்டாலும் கொடுப்பியா?
அதனடி அப்படி அவனை பற்றி கேட்குறேன். உன் அண்ணனுங்க மூணு பேரும் உனக்கு என்ன வேணாலும் வாங்கி தரதா இருக்கானுங்க. அப்படி இருக்கும்போது வாங்கி தராமல் இருப்பாங்களா என்ன? உனக்கு என்ன வேணுமோ கேளு.
என்னண்ணா கேட்கட்டுமா?
சொல்லுடா, என்ன வேணும்?
கேட்குறேண்ணா. இப்போ இல்லை, எனக்கு தோணும் போது கண்டிப்பாக கேட்பேன். அதுக்குன்னு கிஃப்ட் வாங்கி கொடுக்காமல இருந்துடாத.
வாங்கி தராமல் எப்படி இருப்பான்? டார்லிங் எனக்கு ஃபோன் டார்லிங்கோட சந்தோஷமே நீ தான். அப்படி இருக்கும்போது உனக்கு வாங்கி தராமல் என்ன பண்ண போகிறான்? உனக்கு தான் பெரிய கிஃப்ட்டை வாங்க போகிறான்.
அப்படியா டார்லிங்?
வாங்கிட்டா போச்சு.
என்ன வாங்கி தரேன்னு பார்க்குறேன்.
நான்லாம் எதுவும் வாங்கி தர மாட்டேன்.
அண்ணா கிட்ட என்னோட கிஃப்ட்டை கேட்டுட்டுமா?
உங்கண்ணா நீ கேட்க போகிற, அதையும் என்கிட்ட சொல்கிற.
அந்த கிஃப்ட் என்னன்னு தெரியுமா?
என்ன வேணா இருந்துட்டு போகுது, அதை பற்றி எனக்கு என்ன?
<laughs> அந்த கிஃப்டே நீ தான்டா.
வாட்?
எனக்கு தெரியும் கமல், ஏன் என்னை விட்டு விலகி விலகி போகிறேன்னு. அதுக்கு காரணம் என் அண்ணனுங்க தானே. அதனால தான் இனிமேல் உன்கிட்ட பேசி பிரயோஜனம் இல்லை. நேரடியாகவே என் அண்ணங்க கிட்ட போய் நான் கேட்கலான் இருக்கேன்.
ஏய்
I love you Kamal.
Ah Kamal,
pass,
அந்த ஏடிஎஃப் ஃபைல் அப்புறம் அந்த கேண்டி ஷாப் ஃபைல் எல்லாத்தையும் எடுத்துக்கோ. கோயிலில் பூஜை முடிச்சதும் கிளம்புறோம். ஓகே?
yeah yeah sure boss.
கிளம்பலாமா பாட்டி?
ம் கிளம்பலாம்.
அண்ணா, நான் வந்த விஷயத்தை மறந்துட்டேன்.
என்னடா என்னாச்சு?
இன்பன் அண்ணாக்கு முக்கியமான கான்ஃபரன்ஸ் மீட்டிங் இருக்கான், அதனால் அவனால் கோயிலுக்கு வர முடியாதுன்னு உன்கிட்ட சொல்ல சொன்னான்.
ஆமாம் பாஸ், இப்போ தான் மெயில் வந்தது. அதனால தான் கான்ஃபரன்ஸ் லெவன் தேர்ட்டிக்கு இருக்குது. அதனால தான் அண்ணால் வர முடியாதுன்னு என்கிட்டையும் இன்ஃபார்ம் பண்ணிட்டாரு.
ஓ ஓகே.
இன்பன் வரலையா?
ஆமாம் பாட்டி, அதை சொல்ல தான் நான் இங்கே வந்தேன்.
அம்மா எல்லாரும் கண்டிப்பாக கோயிலுக்கு வரணும்னு சொன்னாலே.
எல்லாரும் கண்டிப்பாக கோயிலுக்கு வரணும் தான். ஆனால் அண்ணாக்கு முக்கியமான மீட்டிங்கா, அதெல்லாம் எதுவும் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு நான் வரலன்னு சொல்லிட்டான்.
ஆமாம் பாட்டி, அதெல்லாம் போஸ்ட்போன் பண்ண முடியாது. அவன் அவன் ஒர்க்கை பார்க்கட்டும் விடுங்களேன்.
சரி ஓகேடா,
டார்லிங் போகலாமாடா?
போகலாம் டார்லிங்.
சாரி அண்ணி, உங்களை நான் ரொம்ப கஷ்டப்படுத்துகிறேனா?
ஏய், இப்போ தான் அடி வாங்க போகிறேன். இதில் என்ன இருக்கு எனக்கு கஷ்டம்?
இல்லை, நானும் அம்மா கூட ஊருக்கு போகிறேன்னு தான் சொன்னேன். அம்மா தான் எப்படி ரெண்டு நாளாக திரும்பி வரப்போகிறோம்ல, அப்புறம் என்னன்னு சொல்லிட்டு விட்டுட்டு போயிட்டாங்க. எனக்கு எப்படி ஆகும்னு தெரியும், அதனால தான் அம்மா கிட்ட சொன்னேன்.
சரி, இப்போ அதில் என்ன பிரச்சனை?
இல்லை, நீ உங்களையும் தேவையில்லாமல் கஷ்டப்படுத்துகிற மாதிரி.
இங்கே பாரு, மாலினி கொண்டுனா நான் பண்ண மாட்டேனா? மாலினி மாதிரி தான் நீயும் எனக்கு இந்த மாதிரி பேசிகிட்டு இருந்தேன்னு வச்சுக்கோ, அப்புறம் யோசிக்கவே மாட்டேன், பலாருன்னு நான் அடிச்சிருவேன்.
Thank you அண்ணி.
ரொம்ப கசப்பாக இருக்கும். அம்மாவும் எங்களுக்கு இதுதான் கொடுப்பாங்க, பார்த்து குடி.
ம் ஆ ஷைலு ஷைலு மாலினி, என்ன கோயில் கிளம்பாமல் இருக்க?
அவளுக்கு உடம்பு சரியில்லை,
உடம்பு சரியில்லையா? காலைல கூட நல்லா தானே இருந்தேன், உன் கூட பேசிட்டு இருந்து தானே போனேன், என்னாச்சு? ஏய் ஏய் அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அது வந்து இது
அவள் கோயிலுக்கு வரக்கூடாது.
கோயிலுக்கு வரக்கூடாதா? ஏன்? ஓ அப்படியா? என்ன இதுவா? இது கசாயம். கசாயமா? அதுவும் அம்மா வச்சு கொடுக்குறதா? ஐயோ ரொம்ப கசப்பாக இருக்கும்.
ஏய், நீ வேற ஏதாவது சொல்லி பயமுறுத்திட்டு இருக்காத. அவளே குடிக்காம வச்சுட்டு இருக்கா, நீ வேற ஏதாவது சொல்லிட்டு இருக்கியா? அப்புறம் எப்படி வயிறு வலி சரியாகும்?
ஆமாம், வயிறு வலிக்குதோ? சரி சரி, எப்படியாவது குடிச்சிரு. ஆமாம், நம்மளாம் இப்போ நம்ம இன்னைக்கு நம்ம ஃப்ரெண்ட்ஸை மீட் பண்ணலான்னு சொன்னோமே, என்னோட பர்த்டேக்கு இன்வைட் பண்ணணும்னு சொன்னேனே, அப்போ அங்கேயும் போக முடியாதா? சே சே, அப்படிலாம் இல்லை. நீ கோயிலுக்கு போயிட்டு வா, நான் ரெடியாக இருக்கேன். நம்ம போய் நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்தையும் மீட் பண்ணலாம். அதோட உன்னோட பர்த்டேக்கும் இன்வைட் பண்ணிட்டு வரலாம். ஓகே? நீ ஓகே தானே? ம், நான் அதுக்குள்ளே ஓகே ஆகிடுவேன். நீ கோயிலுக்கு போயிட்டு வா. அப்போ சரி, நான் அம்மா கூப்பிட்டாங்க, போய் என்னன்னு கேட்டு வரேன்.
சீக்கிரம் போ. இன்ன வரையும் நீ அம்மா போய் பார்க்கவே இல்லையா? உன்னை அம்மா அப்போ இருந்து காணோம் தேடிட்டு இருந்தாங்க.
நான் கெஸ்ட் ஹவுஸ் போயிருந்தேன். என்பனா இதை நான் ஒன்று சொல்லிட்டு சொன்னான், அதனால் கிளம்பி போயிட்டேன்.
சரி சரி, பேசிட்டு இருக்காத, கிளம்பி போ.
பாய் ஷைலோ. பாய். நீங்களும் போய் கிளம்புங்க அண்ணி, லேட் ஆகிடுச்சுல்ல.
ம், கிளம்புறேன். நான் வேணா இருக்கட்டுமா? ஏன்னா எல்லாருமே கோயிலுக்கு கிளம்புறோம், நீ மட்டும்தான் வீட்டில் தனியாக இருப்ப. நான் வேணா இருக்கட்டுமா?
ஐயோ அண்ணி, இதோ கஷாயம் குடிச்சிட்டு கொஞ்ச நேரம் தூங்கி ரெஸ்ட் எடுத்தால் எல்லாம் சரியாக போயிடும். நான் பார்த்துக்கிறேன் அண்ணி, நீங்கள் கிளம்புங்க.
இருந்தப்பல.
இருந்துப்பேன் அண்ணி, தனியாக இருக்கிறது தானே பயமா, அதெல்லாம் இருந்துப்பேன். ஒன் ஹவரில் வந்துட போகிறீங்க, அப்புறம் என்ன, அதெல்லாம் இருந்துப்பேன்.
சரிம்மா, அப்போ நான் வரட்டா?
ஆ ஓகே அண்ணி.
ஹாய் ஹாய் அண்ணா. என்னடா ட்ரெஸ் இது? ஏன் இதுக்கு என்ன?
கோயிலுக்கு வரும்போது இப்படி தான் ட்ரெஸ் பண்ணிட்டு வருவாங்களா? உங்கள் அம்மா ஒன்றும் சொல்லலை.
பாட்டி அவன் மட்டும் அப்படி வந்திருக்கான், எதுவுமே கேட்க மாட்டேங்கிறீங்க, என்ன மட்டும் சொல்றீங்க?
நாங்கள் ரெண்டு பேரும் பூஜை முடிஞ்சதுக்கப்புறம் மீட்டிங் போகிறோம். அதனால தான் இப்படி ஒரு காஸ்டியூம். சார் எங்கே போகிறீங்க?
நீயுமாடா?
அத்தை.
இதோ வரேம்மா. இதையா?
போகலாம் பாட்டி.
என்னை விட்டுட்டு நீ மட்டும் தனியாக ஊர் சுற்றிட்டு இருக்கியா?
யார் வேணான்னு சொன்னா நீயும் வா. நீ தான் பாஸ் விட்டுட்டு வரவே மாட்டேங்கிறீங்க.
பாஸ் சொன்ன மாதிரி காஸ்டியூம்லாம் வேற மாதிரி இருக்கு. என்ன இங்கே வந்துட்டாளா?
தெரியல, எப்படியும் வந்து தானே ஆகணும். அதான்.
இன்பன் நான் தனியாக வீட்டில் இருக்காங்கன்னாங்க, நீ கூட இருந்துக்க வேண்டியதானடா, ஏதாவது ஹெல்ப் ஆயிருக்கும்ல.
யார் சொன்னா இன்பன் தனியாக இருக்கான்னு? ஷைலு இருக்கா.
ஷைலுவா?
ம், ஷைலுவும் வீட்டில் தான் இருக்கா. கூப்பிடுறது காதுல கேட்கலையா? வாங்கடா.
போகலாம் பாஸ்.
போலாண்ணா.
ம், கொஞ்சம் கஷ்டம்தான்.
எப்படா கிளம்புவீங்க?
ம், பூஜை முடிஞ்சதுக்கப்புறம் தான்.
அதுக்குள்ள போயிட்டா
உனக்கு கொடுத்து வச்சது அவ்வளோதான்.
மொதல் அவனை கூட்டிட்டு கிளம்பு.
ஷைலு ஏன் வரல?
அவளுக்கு உடம்பு சரியில்லையா, அதான் வரலன்னு ஃபோன் பண்ணி சொன்னான்.
ஆ அப்படியா, சரி சரி.
ஆனால் மத்தியானத்துக்கு மேலே மாமியை கூட்டிகிட்டு வரேன்னு சொல்லி என்கிட்ட சொன்னான். இப்போ கோயிலுக்கு தான் வந்திருக்காங்களாம்.
ஓ
கொஞ்ச நேரம் நில்லுங்கடினா என்னை விட்டுட்டா வரீங்க? இங்கே வந்து வெயிட் பண்ணுறோம்ல, இன்னும் சாமி கும்பிடலாம் போகல.
சரி போவோமா?
ஆமாம் வாங்க. ஆ.